அளக்க முடியாத கேள்விகளை அளவிட முடியாத பதில்களால் முறியடிப்பது எப்படி? உலகின் மையம், வானத்து நட்சத்திரங்கள், கழுதையின் முடி. இந்த புதிர்களுக்கு பின்னால் முல்லா நஸ்ருதீனின் அதிபுத்திசாலித்தனமான ஆயுதம் என்ன? வெறும் நகைச்சுவையா? இல்லை, சவாலை சவாலால் எதிர்கொள்ளும் விவேகமா? இதற்கான பதிலை இந்த மோட்டிவேஷனல் குட்டி கதையிலே பார்க்கலாம்.
ஒரு சமயம் புத்திசாலிகள் சிலர் உலகத்தின் விடை தெரியாத சில சிக்கலான கேள்விகளுக்கு பதில் தேடி நாடெங்கும் பயணித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு தங்கள் அறிவாற்றலின் மீதும் தாங்கள் கேட்கப் போகும் கேள்விகளின் ஆழத்தின் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. பல ஊர்களை கடந்த பிறகு ஒருமுறை mullanasruddin வாழ்ந்து வந்த மாவட்டத்திற்கு வந்து சேர்ந்தனர். அந்த புத்திசாலிகள் தாங்கள் வந்துள்ள அந்த மாவட்டத்தில் மிகவும் அறிவாளியான சிந்தனை திறன் மிக்க ஒருவரை சந்தித்து பேச வேண்டும் என்று விரும்பினார்கள். தங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் திறன் கொண்ட ஒருவரை தேடி வந்த அவர்களுக்கு அந்த ஊரின் அறிவாளியை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற ஆர்வம் மேலோங்கியது. அவர்களின் இந்த விருப்பத்தை கேள்விப்பட்டதும் அந்த உள்ளூர் மக்கள் உற்சாகமடைந்தனர். உள்ளூர் அறிவாளியை உலக புத்திசாலிகளுடன் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்று நினைத்து பெரிய கூட்டம் ஒன்று உடனே கூடியது.
உள்ளூர் அறிஞர்களில் மிக சிறந்தவராக கருதப்பட்ட முல்லா நஸ்ருதீனும் அங்கே அழைக்கப்பட்டு அந்த புத்திசாலிகளோடு பேச மேடைக்கு வந்தார். நஸ்ருதீன் வந்ததும் கூட்டத்தில் ஒருவித எதிர்பார்ப்பு நிலவியது. உலக புத்திசாலிகளின் கேள்விகளுக்கு நஸ்ருதீன் என்ன பதிலளிக்கப் போகிறார் என்று அனைவரும் ஆவலோடு காத்திருந்தனர். முதல் புத்திசாலி தனது கேள்வியை கேட்கத் தொடங்கினார். அவருடைய துணியிலும் கண்களிலும் ஒரு விதமான இருமாப்பும் நம்பிக்கையும் இருந்தது. தான் கேட்கப் போகும் கேள்விக்கு சாதாரணமாக யாரும் பதில் சொல்லிவிட முடியாது என்ற எண்ணம் அவர் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. உலகின் மையம் சரியாக எங்கே உள்ளது என்று கேட்டார். அது பல நூற்றாண்டுகளாக விவாதிக்கப்பட்டு வரும் ஒரு சிக்கலான கேள்வி. இந்த கேள்விக்கு துல்லியமான, அறுதியிட்டு சொல்லும் ஒரு பதிலை கூறுவது சாத்தியமே இல்லை என்று அவருக்கு தெரியும். ஆனால் நஸ்ருதீன் சற்றும் தயங்கவில்லை. ஒரு கணம் கூட சிந்திக்கவில்லை. கேள்வி கேட்ட மறு கணமே அவர் தனது வலது குதிகாலை தரையில் அழுத்தி மிக உறுதியான குரலில் பதிலளித்தார். அது என் வலது குதிகாலின் கீழ் உள்ளது என்றார்.
இந்த விசித்திரமான பதிலை கேட்டதும் அங்கே கூடியிருந்த கூட்டத்தில் ஒரு சிறிய முணுமுணுப்பு ஏற்பட்டது. புத்திசாலிக்கு நஸ்ருதீனின் பதில் கேலிக்குரியதாக தோன்றியது. அவர் நஸ்ருதீனை பார்த்து கேலியான சிரிப்புடன், உங்களால் அதை எப்படி நிரூபிக்க முடியும் என்று சவால் விட்டார். நஸ்ருதீனின் சிரிப்பு இன்னும் சவாலாக மாறியது. நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் நீங்களே அளந்து பாருங்களேன் என்று பதிலளித்தார். இந்த கேள்விக்கு அறிவியல் ரீதியாக பதில் சொல்வது எப்படி சாத்தியமில்லையோ, அதேபோல அந்த பதிலின் பிழையை அளந்து நிரூபிப்பதும் சாத்தியமில்லை என்ற உண்மையை புத்திசாலி உணர்ந்தார். அவரது கேள்விக்கு அந்த கேள்விக்குரிய அத்தனை முட்டாள்தனத்துடன் ஒரு பதில் அளிக்கப்பட்டதைக் கண்டுதான் கேட்ட கேள்வியே சற்று அர்த்தமற்றது என்பதை உணர்ந்த முதல் புத்திசாலி அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் அமைதியானார். அடுத்து இரண்டாவது புத்திசாலி தனது கேள்வியை கேட்கத் தொடங்கினார். அவர் முதல் புத்திசாலியின் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டாரோ இல்லையோ, அவருடைய கேள்வி இன்னும் ஆழமானதாக கற்பனைக்கு எட்டாத வகையில் இருந்தது. வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றன என்று கேட்டார். இந்த கேள்வி மனிதனின் அறியாமையையும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற தன்மையையும் குறிப்பது. இதற்கு எண்ணிக்கையால் பதில் சொல்ல முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். நஸ்ருதீன் மிகவும் உறுதியான அசையாத குரலில் பதிலளித்தார். என் கழுதைக்கு எத்தனை முடிகள் இருக்கிறதோ அவ்வளவு நட்சத்திரங்கள் வானத்திலும் இருக்கும். இரண்டாவது புத்திசாலி நஸ்ருதீன் தனது முதல் கேள்விக்கு பதிலளித்த அதே தந்திரத்தை கையாள்வதை கண்டார். எனவே அவர் உடனடியாக, இதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள் என்று எதிர்கேள்வி கேட்டார். நஸ்ருதீன் அமைதியாக ஆனால் சவாலாக, நீங்கள் என்னை நம்பவில்லை என்றால் இதோ இங்கே இருக்கும் என் கழுதையின் முடிகளை நீங்களே எண்ணி கணக்கை சரிபார்க்கலாம் என்று பதிலளித்தார். இப்போது கூடியிருந்த மற்ற அறிவாளிகள் அனைவரும் ஆத்திரமடைந்தனர். நஸ்ருதீனின் இந்த பதில்கள் அவர்களுக்கு முட்டாள்தனமாகவும் அவமரியாதையாகவும் தோன்றின. என்ன முட்டாள்தனமான பேச்சு! கழுதையின் முடிகளை ஒருவன் எவ்வாறு எண்ண முடியும் என்று பல குரல்களில் ஒன்று சேர்ந்து நஸ்ருதீனை கடிந்து கொண்டனர். அவர்களின் முகங்களில் கோபமும் எரிச்சலும் தெளிவாக தெரிந்தன. நஸ்ருதீன் அந்த கூச்சலுக்கு மத்தியில் அமைதியுடன் புன்னகைத்தார். அவரது புன்னகையில் எள்ளலும் ஆழ்ந்த உண்மையும் கலந்திருந்தன. அவர் மெதுவாக அமைதியான குரலில், என் பதில் முட்டாள்தனம் என்றால் உங்கள் கேள்வியும் அதே அளவு முட்டாள்தனம்தானே என்று கேட்டார்.
அவரது இந்த சமயோசித பதில் கூட்டத்தின் கூச்சலை அடக்கியது. வானத்திலுள்ள நட்சத்திரங்களை எண்ணுவது எப்படி சாத்தியமில்லையோ அதேபோல கழுதையின் முடிகளை எண்ணுவதும் சாத்தியமில்லை என்பதை அவர்கள் உணர்ந்தனர். கேட்கப்பட்ட கேள்விகளின் அபத்தத்தை அதே அபத்தமான பதில்கள் மூலம் சுட்டிக்காட்டியிருந்தார் நஸ்ருதீன். இரண்டாவது புத்திசாலியும் வேறு வழியின்றி அமைதியானார். நஸ்ருதீனும் அவருடைய சமயோசனையான பதில்களும் மூன்றாவது புத்திசாலிக்கு உச்சகட்ட எரிச்சலை கொடுத்தன. முந்தைய இரு புத்திசாலிகளின் தோல்வி அவரது ஆணவத்தை தூண்டியது. அவர் எப்படியாவது நஸ்ருதீனை மடக்கி போட்டு தான் மட்டுமே மிகவும் அறிவாளி என்று நிரூபிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். உன் கழுதையை பற்றி உனக்கு நிறைய தெரியும் போலிருக்கிறதே, அதன் வாலில் எத்தனை முடிகள் உள்ளன என்று சொல் பார்ப்போம் என்று கேட்டான். இது மற்ற கேள்விகளை விடவும் சற்று எளிதானதாக தோன்றினாலும் மிக துல்லியமான பதிலை அளிப்பது சாத்தியமில்லை என்ற நம்பிக்கையில் அவர் கேட்டார். நஸ்ருதீன் துளியும் பதட்டமில்லாமல் உடனடியாக பதிலளித்தார். ஓ, முடியுமே.
உங்கள் தாடியில் உள்ளதைப் போலவே அதன் வாலிலும் சரிசமமான முடிகள் உள்ளன என்று கூறினார். இதை கேட்ட மற்றொரு அறிவாளி ஆவேசத்துடன், அதை நிரூபித்து காட்ட முடியுமா என்று கேட்டார். இதுவே நஸ்ருதீனை மடக்க சரியான தருணம் என்று அவர்கள் நினைத்தனர். நான் அதை மிக எளிதாக நிரூபிக்க முடியும் என்று நஸ்ருதீன் புன்னகையுடன் பதிலளித்தார். இப்போது கூட்டத்தில் இருந்தவர்களுக்கும் புத்திசாலிகளுக்கும் மத்தியில் ஒரு விதமான பதட்டம் நிலவியது. நஸ்ருதீன் எப்படி நிரூபிக்கப் போகிறார் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர்.
நஸ்ருதீன் மிகவும் ஆர்வத்துடனும் உறுதியுடனும் தனது திட்டத்தை கூறினார். உங்கள் தாடியிலிருந்து நான் ஒவ்வொரு முடியாக எடுக்கும் அதே சமயத்தில் நீங்கள் என் கழுதையின் வாலிலிருந்து ஒவ்வொரு முடியை பிடுங்கலாம். கழுதையின் வாலில் பிடுங்கப்பட்ட முடிகளும் உங்கள் தாடியிலிருந்து எடுக்கப்பட்ட முடிகளும் எண்ணிக்கை சமமாக இல்லை என்றால் நான் தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்கிறேன். இந்த கூற்று அனைவரையும் உறைந்து போகச் செய்தது. தாடியின் முடிகளை பிடுங்கச் சொல்லி சவால் விட்டது ஒரு அறிவாளிக்கு அளிக்கப்படக்கூடிய மிக உக்கிரமான தனிப்பட்ட சவால். தாடி என்பது ஒரு அறிவாளியின் பெருமையின் சின்னமாக கருதப்பட்டது. அதை இப்படி வேதனையோடு பரிசோதனைக்கு உட்படுத்த அவர் தயாராக இல்லை. மூன்றாவது அறிவாளி இந்த சோதனைக்கு துளியும் தயாராக இல்லை. தன் தாடியை தியாகம் செய்ய அவர் மனம் ஒப்பவில்லை. தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அமைதியாக கீழே தலைகுனிந்து விட்டார். கூடியிருந்த கூட்டம் உணர்ச்சி பெருக்குடன் கத்தியது. நஸ்ருதீனின் சமயோசிதத்தையும் அவரது பதில்களின் ஆழமான அர்த்தத்தையும் அவர்கள் உணர்ந்தார்கள். அன்று கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளிலும் நஸ்ருதீனே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. நஸ்ருதீன் தான் கூறிய பதில்கள் மூலம் சில கேள்விகள் பதிலளிக்க தகுதியற்றவை என்பதையும் சில அறிவாளிகளின் கேள்விகள் தங்கள் ஆணவத்தை வெளிப்படுத்த மட்டுமே கேட்கப்படுகின்றன என்பதையும் நிரூபித்து காட்டினார். உலகின் மையமும் வானத்தின் நட்சத்திரங்களும் அறிவால் அளவிட முடியாதவை. அதேபோல ஒரு கழுதையின் வால் முடிகளும் தாடியின் முடிகளும் ஒரு மனிதனால் அளவிட முடியாத கேள்விகளின் பிரதிபலிப்பே என்பதையும் நஸ்ருதீன் தன் சமயோசிதத்தால் நிலைநாட்டினார். அந்த கேள்விகளை கேட்ட புத்திசாலிகளின் கர்வமும் ஆணவமும் அன்று தகர்க்கப்பட்டன. நஸ்ருதீனின் புகழ் எங்கும் பரவியது.